Hi friends, welcome to Evangelin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குக்கிங் வீடியோ எதுவும் இல்லைங்க. நான் ஏன் ரெண்டு மாதமாக வீடியோ போடல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கும் எங்கள் வீட்டில் பாப்பாங்களுக்கும் எல்லாருக்குமே மாறி மாறி கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால் ஹாஸ்பிட்டலுங்களுக்கு போக வேண்டியதாயிடுச்சு. அதனால தான் தொடர்ந்து என்னால் வீடியோ போட முடியல. சரி, இந்த டிசம்பர்லேயாவது நம்ம வீடியோ போடலாம் அப்படின்ட்டு இன்னிலேருந்து நம்ம வீடியோ போடலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். சப்ஸ்கிரைபருங்க ஒரு ரெண்டு மூணு பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணி ஏன் வீடியோ போடல அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் ஃபோன் கால் பண்ணியிருந்தாங்க. இன்னும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஏன் வீடியோ போடல அப்படின்ட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே நான் பதில் கொடுத்துருந்தேன். இன்னும் தெரியாத சில பேர் இருக்கிறீங்க இல்லையா, அதனால தான் சரி இந்த மாதிரி ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்ட்டு நான் இன்றைக்கி வீடியோவாக போடுறேன். தொடர்ந்து எங்களுக்காக நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நாள் பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்தீங்க. இனி வரப்போகிற நாள்லேயும் நான் தொடர்ந்து வீடியோ போடுறேன். நீங்கள் தொடர்ந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணும்படியாக நான் வந்து கேட்டுக்கிறேன். இந்த செடிங்கள்லாம் பார்த்திங்கன்னா போன வாரத்தில் ரொம்பவே காஞ்சி போன மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ பெஞ்ச மழையில் பார்த்திங்கன்னா நான் நல்லா பச்சை பசேல்னு ஆகிருச்சு. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து ரொம்பவே மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், புயலும் வந்துச்சு இல்லையா, அந்த டைமில் எடுத்த வீடியோ தான் இது. இங்கே வீட்டிலேருந்து பார்த்தா லேசாக தான் மழை பெய்கிற மாதிரி இருக்குது. சரி மாடிக்கு போகலாமே அப்படின்ட்டு மாடியில் போயிட்டு வீடியோ எடுக்கலான்ட்டு போனேன். மாடியில் பார்த்திங்கன்னா நிற்கவே முடியல, அந்தளவுக்கு வந்து பயங்கர காற்று காற்று மழையும் ஒன்றா அடிச்சுது. அதனால் வீடியோ கூட சரியாக எடுக்கவே முடியல. அதனால் உடனே கீழே இறங்கிட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. அந்த அன்றைக்கி எங்கேயுமே வெளியில் போக முடியல. கொஞ்சமாக கேப் கிடச்சிது. அந்த டைமில் எங்கள் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா கடையில் போயிட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டு சிக்கன் பிரியாணி செய்கிறேன் அப்படின்ட்டு செஞ்சிட்ருந்தார். எங்கள் பொண்ணுங்களும் இந்த மழைக்கு வந்து கண்டிப்பாக சிக்கன் பிரியாணி தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. சரி அதுக்காக சரி அவங்க ஆசைப்பட்டபடியே சிக்கன் பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டு சிக்கன் பிரியாணி செஞ்சிட்ருக்காரு. சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி பார்த்திங்கன்னா நிறைய வாட்டி நிறைய வீடியோஸ் வந்து நான் நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணுங்கிறவங்க சேனல் உள்ள போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதனால தான் நான் வீடியோ எதுவும் எடுக்கலை. எங்கள் ஹஸ்பண்ட் செய்கிற பிரியாணி பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடிக்கும். பிரியாணி அப்படின்னாவே மம்மி நீ செய்யாத டேடியை செய்யட்டும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு வந்து சூப்பராகவே செய்வார். பாருங்கள், சாப்பாடு பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது. இந்த பிரியாணி கூட சாப்பிட பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் சட்னியும் தயிர் சட்னியும் ரெடி பண்ணியிருந்தோம். அது கூட வச்சு தான் சாப்பிட்டோம். சரிங்க, இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் வந்து என்னோடய சேனலுக்கு கொடுக்கும்படியாக நான் வந்து கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Evangelin's Kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thank you.